இந்த செக்லிஸ்ட்டை பற்றி நிறைய பேர் சில கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கீங்க, என்னன்னு பார்க்கலாம். செக்லிஸ்ட்டை ஏன் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னா, சிம்பிளான விஷயம். ஒரு ஒர்க்கை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு 25 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இன்ஜினியராக இல்லை மேஸ்திரியாக யாராக இருந்தால் கூட ஒரு ஒர்க்கு ஸ்டார்டிங் டு எண்ட் வரையும் பண்ணும்போது ஏதாவது ஒரு பாயிண்ட்ஸை வந்து நம்ம மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஃபவுண்டேஷன் மார்க்கிங், ஃபுட்டிங் மார்க்கிங்கில் காலம் பொசிஷன் மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், காலம் பொசிஷன் வந்து சென்டர் லைன், காலமோட சென்டர் லைன் தான் மார்க் பண்ணணும். சென்டர் லைன் மார்க் பண்ணிட்டு எந்த பக்கம் நம்ம வந்து 4.5 இன்ச் வைக்கணும், எந்த பக்கம் நம்ம 7.5 இன்ச், இல்லை ஒரு அடி காலத்துக்கு நான் 7.5 இன்ச்சு சொல்கிறேன், இன்க்ரீஸ் ஆனால் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வைக்கணும் அப்படின்ற சின்ன விஷயத்தை வந்து நம்ம மறந்துட்டு அதை அப்படியே மார்க் பண்ணிட்டு போயிடுவோம். நெக்ஸ்ட் டே வந்து காலம் நிப்பாட்டுறதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து தெரியும் இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து நம்ம கீழே பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இஷ்யூஸ் வரக்கூடாது அப்படின்றதுக்காக கீழேயே நம்ம என்ன பண்ணுறோம், செக்லிஸ்ட்டை வந்து நம்ம லிஸ்ட்டை வந்து எடுத்துடுறோம். அதில் வந்து நான் ஒரு பாயிண்ட்டை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். எல்லா காலமும் செக் பண்ணதுக்கப்புறம் ஆஸ் பர் டிராயிங் படி எகைன் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு ரீசெக் பண்ணுறது ரொம்ப அவசியம். அப்படி பண்ணிட்டு நம்ம சும்மா கையில் டிக் பண்ணிட்டோம், செக் பண்ணிட்டோம் டிக் போகிறது மேட்டர் இல்லை. ஒரு ஒரு காலமும் போய் பர்டிகுலராக வந்து காலம் பொசிஷன் டிக் பண்ணுங்க, டிக் பண்ணுங்க, டிக் பண்ணுங்க, டிராயிங்கில் பண்ணுங்க. அதுக்கப்புறம் டிராயிங்கில் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் வந்து இந்த செக் லிஸ்ட்டில் ஓகே செக்குன்னு சொல்லிட்டு போடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கும் ஒரு கிளாரிஃபை கிடைக்கும், நமக்கு எந்த தப்பும் பண்ணல, நம்ம கிளாரிட்டியாக இருக்கும்னு சொல்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து கிடைக்கும். இதுக்காக தான் நம்ம செக்லிஸ்ட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ண சொல்கிறோம். இது எல்லா பர்டிகுலர் ஒர்க்ஸ்க்குமே வந்து பில்டிங்கில் பண்ணுறது அவசியம். நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க, பட் சில பேருக்கு வந்து தேவைப்படாத இல்லை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாத இருக்கலாம். அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ அந்த செக்லிஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.